ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லிட்டேன். ஆனால் வந்து உங்களுக்கு தான் என் மேலே வந்து அந்தளவுக்கு விருப்பம் கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு அப்படின்னோடனே, ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரி சொல்கிற? மேரேஜ் ஆகி எத்தனை வருஷம் ஆக போகுது? எட்டு வருஷம் ஆகிட்டு. இதுக்கப்புறம் நம்மளுக்குன்னு ரெண்டு குழந்தைங்க வந்துடுச்சு. இனிமேல் என்ன பிடிச்சது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை நீங்கள்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடியெல்லாம் வந்து என்கிட்ட ரொம்பவே அன்பாக நடந்துக்குவீங்க, ரொம்ப பாசமாகவும் இருப்பீங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட பேசுகிறதே ரொம்ப கம்மியாயிட்டு. முன்னெல்லாம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வேலையிலேருந்து வந்து பேசிகிட்டு இருப்பீங்க, பண்ணுவீங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போல்லாம் வந்து உங்களால் வந்து என்கிட்ட பேசக்கூட டைம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே உண்மை தான். எனக்கு கொஞ்சம் இப்போ வேலை அதிகமாகிட்டு. முன்னாடி குழந்தைங்க இது மட்டும் இருந்தப்போ நான் வந்து அந்தளவுக்கு இதாக இல்லை. இப்போ வந்து நிறையா வந்து எனக்குன்னு வந்து இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடுச்சு. அதோட வீடு கட்டுறோம், கடன் இருக்குது, அதெல்லாம் இது பண்ணுறதுக்கு நான் ஓடி தானே ஆக வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் கொடுத்தாரு. எனக்கு அது கொஞ்சம் கரெக்டான பதிலாகவும் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் கூட பேசுகிறதுக்கு என்ன ஆக போகுது? வேலைங்கிறது டெய்லி இருக்கிறதாங்க. இருந்தாலும் எனக்குன்னு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஒரு செலவழிக்கிறதுங்கிறது வந்து எனக்காக நீங்கள் இது பண்ணக்கூடாதா அப்படின்னோடனே ஒரு மாதிரி கோவமாக பேசிட்டு போயிட்டார். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இது மாதிரி நீ என்ன சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி என்னை பேசிட்டு போயிட்டார். நானும் உடனே வந்து அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி ஓகே இவர் வந்து எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டாரு போல இருக்குது, எதுவும் வந்து இது பண்ணுறது கிடையாது, இவருக்கு புரிதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். இப்போ எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து புரிகிறதுக்கான காரணங்கள் அது நம்மளை சேர்ந்தது மட்டும் இல்லை, மற்றவங்கள சேர்ந்தது தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு வந்து இதெல்லாம் புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே நம்ம வந்து எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்பிக்கையாக இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு, இப்போ இவர் வேலை பிஸியாக இருக்கிறதுனால இது பண்ணுறாரு. நம்ம மேரேஜுக்கு முன்னாடி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிக்கிட்டு தானே இருந்தோம், நம்ம பேசாமல் அந்த ஒர்க்கை பார்க்குறதுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இப்போ இவர் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு காரணங்கிறது நம்மளை வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மள வே இது பண்ணுறதுக்கு காரணம் அவர் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுக்கான இதுங்கிறது தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம என்றைக்குமே வந்து விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது தான் லைஃப். ஆனால் வந்து இவர் வந்து நம்மள ஒரு இதாகவே நினைக்கலையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் கவலையாகவும் இருந்தது. அப்போ தான் நான் வந்து யோசித்தேன், சரி ஓகே, இனிமேல் நம்ம நம்ம இதை பார்த்தா தான் வந்து கரெக்டாக இருக்கும், அதுக்கு மேலே நம்ம வந்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல இனிமேலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர ஆரம்பித்தேன். அதனால நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க தெரிஞ்சவங்கக்கிட்டலாம் வந்து வேலைக்கு வந்து ட்ரை பண்ணுறதுக்காக ரெஸ்யூமெல்லாம் அனுப்பி விட்ருந்தேன். ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கொஞ்சம் நல்லா பழகிட்டு இருந்தாங்க, அதை அப்போலேருந்து கான்டாக்டில் இருந்தாங்க. அவங்களாம் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த கம்பெனிலேயே நான் வந்து ரெஸ்யூம்லாம் கொடுத்தேன், ஏதாச்சும் வேக்கன்ட் வந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்களும் ஓகே அப்படிங்கிற மாதிரி.